நண்பர்களே, என் சுற்றுலா அனுபவத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். என் பெயர் பிரியா. என் கணவர் பெயர் கிரீஸ். நாங்கள் மூன்று வருடங்களுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டோம். இன்னும் எங்களுக்கு குழந்தைகள் இல்லை. ஆனால் எங்களுக்கு அதை பற்றி பயமோ கவலையோ இல்லை. என் கணவர் இப்போது பெங்களூருக்குப் போயிருக்கிறார். அவருடைய உறவினர் ராஜா கணக்கு புத்தகத்தை தேடி வந்திருக்கிறார். அவர் எங்கள் வீட்டு மேல் மாடியில் தங்கியிருக்கிறார். அப்போது யாரோ ஒருவர் கதவை தட்டினார். ராஜாதான் என நினைத்து அவரை உள்ளே வரச் சொன்னேன். நான் உள்ளே தேடினேன், அது கிடைக்கவில்லை. பின்னர் அவர் உள்ளே வந்து தனது சகோதரரின் கணக்கு புத்தகத்தை எடுத்துப் பார்த்தார். பிறகு நான் அவருக்கு தேநீர் வழங்கினேன். இன்று ரிசப்ஷனுக்கு போகணும்னு சொன்னார். நாமும் போகணும் அக்கா அப்படின்னு சொன்னேன். நானும் சரின்னு ஒத்துக்கிட்டேன். அந்த நேரம் நைட்டி போட்டிருந்தேன். உடனே உள்ளே போய் குளிச்சிட்டு சேலையில மாத்திக்கிட்டேன். பிறகு ராஜாவை அழைத்து என்னைக் காட்டினேன். அப்போ அவர் என்னை பார்த்து, சூப்பர், சர்க்கரை கட்டி மாதிரி இருக்கே ன்னு சொன்னார். மேலும் சந்தனக்கட்டை மாதிரி இருக்கே நம் பாராட்டினார். அதாவது சர்க்கரை கட்டி மாதிரி இருக்கேன்னு சொன்னார். சந்தனக்கட்டை மாதிரியும் இருக்கேன்னு கூட சொன்னார். நான் தேநீர் கோப்பையை எடுத்து கீழே வைக்கச் சென்றேன். அப்போது என் கை மற்றும் தோளில் இருந்த சேலையின் மேலாடை கீழே விழுந்தது. எனக்கு மிகவும் வெட்கமாக இருந்தது. ராஜா தம்பி எழுந்து நின்றார். அந்த தருணத்தில் என்னோட மனசுல ஏதோ ஒரு உணர்வு எழுந்தது. சரி, நாம் போகலாம்னு சொன்னேன். அவர் என்னை தனது காரில் அழைத்துச் சென்றார். ஒரு அலுவலக ஊழியரை தேர்ந்தெடுத்தார், பிரியா என்பவரை. வழியில் அவர் அரை சேலை மற்றும் பாவாடை அணிந்திருந்தார். மிகவும் அழகாக இருந்தார். கடற்கரை அருகில் உள்ள ஒரு ரிசார்ட் வரவேற்பு விழாவுக்குச் சென்றோம்.
கடற்கரை ஓரத்தில் ஃபங்க்ஷன் முடிந்த பிறகு நாங்க தண்ணீரில் நடக்க பிளான் போட்டோம். பிரியா, ராஜா, நானும் மூவரும் ஒருவருக்கொருவர் கைகளை பிடித்துக் கொண்டு கடலில் நடந்தோம். நடக்கும்போது பிரியா தன்னுடைய கால்களுக்கு கீழே இருந்து மேலே தூக்கி பாவாடையை உயர்த்தி இடுப்பில் சுருக்கினார். நானும் என் சேலையை முட்டிக்கு கீழே இருந்து மேலே தூக்கி இடுப்பில் சுருக்கினேன். தண்ணீர் உயரமாக வரும்போது ராஜா தன்னுடைய பேண்டை மடித்துக் கொண்டு விட்டார். தம்பி ராஜா, வாட்டர் வேகம் நோ நான் சிரிச்சேன். அவன் நழுவிக்காத மாதிரி நான் அவன் இடுப்பை பிடித்துக் கொண்டேன். பிரியாவும் ராஜாவின் இடுப்பை பிடித்துக் கொண்டார். ராஜாவும் பிரியாவின் இடுப்பை பிடித்தார். பிறகு அவன் என் இடுப்பையும் பிடித்தான். அந்த நேரத்தில் என் உடம்புக்குள்ள ஏதோ ஒரு கனமான உணர்வு எழுந்த மாதிரி தோணிச்சு. என் சேலையும் அவளுடைய பாவாடையும் நனைந்து விட்டதெனச் சொன்னேன். நாம் போகலாமா பிரியா ன்னு கேட்டேன். பொறுங்க என்றார் ராஜா தம்பி. பிரியா ராஜா தம்பியை மெதுவாகத் தொட்டு பேசினார். நானும் அவரை மூன்று முறை தொட்டு சிரித்து உரையாடினேன். பிறகு பிரியா மற்றும் ராஜா என் தோளையும் ஒருவரின் தோளையும் மெதுவாகத் தொட்டு விரலால் அழுத்தினார். அது எனக்கு ஒரு காதல் உணர்வை ஏற்படுத்தியது. கடலில் நிலைநிறுத்த கொஞ்சம் சிரமமாக இருந்ததால் எனது சேலையின் உள்ளே மற்றும் அவளுடைய பாவாடையின் உள்ளே அவர்களது கை சென்றது. பிரியா தனது கை ராஜாவின் பேண்டில் பிரியா தனது கை ராஜாவின் பேண்டில் வைக்க, நானும் சமநிலை வைக்க ராஜாவின் உடலை இடுப்பை தொட்டு பிடித்தேன். என் தொடையை ராஜா மெதுவாகத் தொட்டு தடவினார். அந்நேரத்தில் பிரியா தனது தொடையையும் தடவிக் கொண்டிருந்தார். பிரியா என் என் மாம்பழம் மீது ஒரு கை வைத்து வருடினார். மேலும் ராஜா என் என் மாம்பழம் மெதுவாகத் தொட்டு வருடினார். கடைசியில் நானும் பிரியாவும் இருவரும் ராஜா தம்பியை பிடித்திருந்தோம். கடலில் சமநிலையை நிலைநிறுத்தத்தான்.